வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கோத்தகிரி அரவேனு பகுதியில் உணவு தேடி உலா வந்த சிறுத்தை மற்றும் கருஞ்சிறுத்தை CCTV-யில் பதிவான அதிர்ச்சி காட்சிகள் வைரல், மக்கள் பீதி. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அரவேனு பகுதியில் சிறுத்தை இரண்டும் கருஞ்சிறுத்தையும் ஒன்றாக உணவு தேடி குடியிருப்பு பகுதியில் நுழைந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் தற்பொழுது CCTV காட்சிகளாக வெளியாகி பெரும் வைரலாகி வருகிறது. கோத்தகிரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் பெரும்பாலும் அடர் வனப்பகுதி மற்றும் தேயிலை தோட்டங்களாக உள்ளது. இதனால் வன விலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. உணவு மற்றும் குடிநீர் தேடி குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலாவரும் வனவிலங்குகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் கோத்தகிரி அரவேனு பெரியார் நகர் பகுதியில் இரண்டு சிறுத்தை மற்றும் கண்ணுக்கு அரிதாக தென்படும் கருஞ்சிறுத்தை உலா வந்த CCTV காட்சிகள் பதிவாகியுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். தொடர்ந்து இதே பகுதியில் வனவிலங்குகள் நடமாடும் காட்சிகள் CCTV கேமராவில் பதிவாகி வரும் நிலையில் கிராம மக்களிடையே அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் தீயாய் பரவி அப்பகுதி மக்களிடம் கடும் பீதியையும் சிந்தனையையும் ஏற்படுத்தியுள்ளது. உணவுக்காக ஊர்களை நோக்கி வரும் சிறுத்தைகள் இயற்கையின் புதிய நிலைமையா? விலங்குகள் பொதுவாக தனது வாழ்விடத்தில் உணவு கிடைக்காத போதுதான் மற்ற பரப்புகளுக்கு நுழைகின்றன. இதுகுறித்து வனவிலங்கு ஆர்வலர்கள் கூறும்பொழுது, சிறுத்தைகள் மற்றும் கருஞ்சிறுத்தைகள் இரண்டும் உணவுக்காகவே ஊர்களை நோக்கி வரத் தொடங்கியுள்ளன. இதற்கு முக்கிய காரணம் காட்டிற்குள் காணப்படும் உணவு குறைபாடு, நிலத்தடி நீரின் தட்டுப்பாடு ஆகியவையாகும். இந்த சிறுத்தைகள் கடந்த சில நாட்களாக சிறிய கால்நடைகள், குறிப்பாக கோழிகள், செல்ல நாய்கள் ஆகியவற்றை இலக்காக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. CCTV காட்சிகள் உணவுக்காக சிக்கல் ஏற்படுத்தும் நகர்ப்புற சுழற்சி. அரவேனு பகுதியில் உள்ள வீடுகளின் முன்பாகவும் பண்ணை உபகரணங்கள் அருகிலும் அமைந்திருந்த CCTV-களில் இரவின் அமைதியில் சாலையை கடந்த சிறுத்தைகள். அரவேனு பகுதியில் வசிக்கும் கிராமவாசிகள் கூறுகின்றனர், நாங்கள் இரவில் வெளியே செல்வது இல்லை, எப்போதும் சத்தம் கேட்கிறது, நாய்கள் அலறுகின்றன, கோழிகள் காணாமல் போகின்றன. இப்போது சிறுத்தை மட்டுமல்ல கருஞ்சிறுத்தையும் வந்திருக்கிறது. உண்மையிலேயே இது பெரும் ஆபத்து. குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் பொழுதுகளில் கூட பாதுகாப்புடன் அனுப்பப்படுகின்றனர். நகருக்கும் காட்டிற்கும் இடையிலான எல்லை மங்கிவிட்டது என்பது இப்போது நிலையான உண்மையாகி போனதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். உணவு சிக்கலே காரணம். வனத்துறை அதிகாரிகள் கூறும்பொழுது, விலங்குகள் உணவுக்காக நகரம் நோக்கி வருகின்றன என்பது தெளிவாகும். இந்த நிலையை மாற்ற காட்டுக்குள் இறை விலங்கு வளர்ப்பு, நீர்த்தொட்டிகள் அமைத்தல் போன்ற திட்டங்கள் தீவிரப்படுத்தப்படுகின்றன. சுழல்கின்ற சூழல் மாற்றமும் சிக்கப்படும் விலங்குகளும். வனவிலங்குகள் உணவுக்காக நகரத்தில் புகுந்து அதை வழக்கமான சுழற்சி என்று மாற்றி வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி வருகிறது. இந்த நிகழ்வுகள் மனதை பதற வைக்கும், ஆனால் இயற்கையின் சமநிலையை மீண்டும் கட்டமைக்க வேண்டியதன் அவசியத்தையும் முன்னிலைப்படுத்துகின்றன. மக்கள் தங்களது செல்லப்பிராணிகள், குழந்தைகள், வயதானோர் ஆகியோரின் பாதுகாப்பில் அத்தியாவசியமான கவனம் செலுத்த வேண்டிய கட்டாய நிலை உருவாகியுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ்.